மீண்டும் மீண்டும் தள்ளி போய்கிட்டே இருக்கே வாடிவாசல் அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ சூர்யா கொடுத்துருக்க அப்டேட் வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெட்ரோ திரைப்படம் மே மாதம் முதலாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற நிலையில் படத்தோட ப்ரொமோஷன் பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ப்ரொமோஷன் பணிக்காக ஹைதராபாத் போயிருக்கக்கூடிய சூர்யா பார்த்தீங்கன்னா அங்கே மேடையில் வச்சு ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படத்தை முடிச்சுட்டு நாங்கள் அடுத்ததாக ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் ஒரு திரைப்படத்தில் நடிச்சிட்டு வர அண்ட் அந்த திரைப்படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்ததா ஒரு அழகான கூட்டணி இணைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருது அப்படின்னு பார்த்தா வெங்கி அட்லூரி தான். எல்லாருக்குமே தெரியும், முன்னாடியே தகவல் வந்து வெளியாகிட்டு இருந்துச்சு வெங்கி அட்லூரியோட சூர்யா இணைய போறாருன்னு. பட் ஒஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் கொடுக்கல. பட் இப்போ சூர்யாவே சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து இணைஞ்சு அடுத்த திரைப்படம் பண்ண போறோம் அப்படின்னு. அப்போ ஆர்ஜே பாலாஜியோட திரைப்படத்தை இணை முடிச்சதுக்கு அப்புறமா இவர் வந்து வாடிவாசல்ல இணைய போறது கிடையாதா, வெங்கி அட்லூரியோட தான் இணைய போறாரா, அப்போ வாடிவாசல் அதுக்கெல்லாம் அப்புறம் தானா, மறுபடியும் தள்ளி போயிடுமா அப்படின்னு ரசிகர்களுக்குள்ள கேள்வி எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் விடை வந்து வெற்றிமாறனோ சூர்யாவோ சொன்னா மட்டும் தான் நமக்கு தெரியும். ஸோ அடுத்த திரைப்படம் வாடிவாசலா இருந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு மனசுல சொல்லுங்க. தெலுங்கு சினிமாவோட முன்னணி ஹீரோக்களில் ஒருத்தர் தான் நம்ம chiranjeevi. ஸோ சிரஞ்சீவியோட நூற்றி ஐம்பத்தி ஏழாவது படத்தை பார்த்தீங்கன்னா அனில் ரவிபுடி இயக்க போறாரு. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தோட படப்பிடிப்பு கூடிய சீக்கிரமே தொடங்க போகுது அப்படின்ற நிலையில தான் இவருக்கு ஜோடியா ஒரு நடிகை நடிக்க போறாங்க. அண்ட் அவருக்கு ஜோடியா நடிக்கிறதுக்காக அவங்க இத்தனை கோடி ரூபாயை சம்பளமா கேட்குறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. யார் அந்த நடிகை அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம nayanthara தான். nayanthara சிரஞ்சீவிக்கு ஜோடியா நடிக்க பதினெட்டு கோடி ரூபாயை சம்பளமா கேட்டிருக்காராம். இதனால வந்துட்டு தயாரிப்பாளர்கள் அப்படியே ஷாக் ஆகிட்டாங்களாம், என்ன பண்றது அப்படின்ற மாதிரி. nayanthara வந்துட்டு இப்போ எப்படியுமே வந்து ஒரு முன்னணி ஹீரோயின்கள்ல ஒருத்தவங்க தான். இப்போவும் அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. அப்படி இருக்கும்போது nayanthara chiranjeevi கூட நடிக்கிறதுக்கு பதினெட்டு கோடி ரூபாயை சம்பளமா கேட்டிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு மனசுல சொல்லுங்க. ஹரிஷ் கல்யாண் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரோட ரீசெண்ட் டைம் திரைப்படங்கள் அப்படின்னா லப்பர் பந்து திரைப்படத்தை சொல்லலாம் அண்ட் பார்க்கிங் திரைப்படம். இந்த ரெண்டு திரைப்படங்களுமே ஹரிஷ் கல்யாணை வந்துட்டு நம்ம மனசில் வச்சுக்கக்கூடிய மாதிரியான ஒரு ரோல்களை வந்து அவருக்கு கொடுத்துருக்கு. அண்ட் இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல ஒரு மேடையில் ஹரிஷ் கல்யாண் பேசும்போது கேள்வி வந்து கேட்கப்படுது. அங்கே வந்து சிம்புமே இருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு திரைப்படத்துல நடிக்கிற மாதிரி வாய்ப்பு கிடைச்சா நடிப்பீங்களா, அண்ணன் தம்பியா நடிக்க வாய்ப்பு கிடைச்சா அப்படின்னு கேட்கும்போது சிம்பு வந்து உடனே கண்டிப்பா அந்த மாதிரி நல்ல கதை அமைஞ்சா நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது ஹரிஷ் கல்யாண் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த படத்தை சிம்புவே இயக்குனா நல்லா இருக்கும், எனக்கு சிம்பு சாரோட இயக்கத்துல நடிக்க ரொம்பவே ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ சிம்புவோட இயக்கத்துல நடிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வந்துட்டு ஆசை இருக்கலாம். பட் அவங்க அந்த மாதிரி கதை வச்சிருக்கணும் அண்ட் கதையை இயக்கணும். சிம்பு வந்து இயக்குனரா களத்துல இறங்குவாரா அப்படின்றது தெரியல. தயாரிப்பாளரா வந்துட்டு களத்துல இறங்கி இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஹரிஷ் கல்யாணோட இந்த ஆசை நிறைவேறுது.